பாரிஸ் வந்து இறங்கியதும் அந்த பனிப்பொழிவில் அஞ்சலி குளிரில் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த அர்ஜுன் உடனே தனது கோட்டை கழட்டி அவளுக்கு போர்த்திவிட்டு, என்ன மேடம் போலீஸ்காரன் பொண்டாட்டியா இருந்துகிட்டு இவ்ளோ நடுங்குறீங்க என்று கிண்டல் செய்ய, என்ன அர்ஜுன், குளிர் எல்லாருக்கும் சமமா தான் இருக்கும், இதுல போலீஸ்காரர் பொண்டாட்டி மிலிட்ரிக்கார் பொண்டாட்டின்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன என்று செல்லமாக கோவப்பட்டாள். பிறகு அவர்களுக்காக காத்திருந்த காரில் ஏறியவர்கள் அந்த ஹோட்டலுக்கு சென்றதும் தங்களுடைய ரூம் எது என்று கேட்டுக்கொண்டு உள்ளே செல்ல அந்த அறையின் பிரம்மாண்டத்தை பார்த்து இருவரும் மெய்மறந்து போயினர். இன்று மாலை வரை சற்று நேரம் ஓய்வெடுத்துக் கொண்டு பிறகு வெளியே சென்று பார்க்கலாம் என்று முடிவெடுத்தவர்கள் ரெஃப்ரெஷ் ஆகிவிட்டு வர, அப்பொழுது அர்ஜுனோ, ஹே அஞ்சலி, சான்ஸே இல்லடி, என்ன இந்த ரூம் இவ்ளோ பெருசா இருக்கு, அதுவும் இல்லாம எல்லா சௌகரியமும் இருக்கு இந்த ரூம்ல. விக்ரம் சார் சான்ஸே கிடையாது, எவ்வளவு சூப்பரா ரூம் புக் பண்ணிருக்காரு, அது எப்படி அங்க இருந்துகிட்டே இங்க இவ்ளோ வேலை பாக்குறாரு என்று கேட்க அஞ்சலி அவனை பார்த்து சிரித்து விட்டு, நீ எல்லாம் என்னடா ஏசி, அண்ணா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, அவர் வீட்டுல இருந்துகிட்டே எல்லா வேலையும் பாத்துருவாரு, அவர் சொன்னா அந்த வேலையை செய்யறதுக்கு ஆயிரம் பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க என்று கூறியதும் வேகமாக அவளை பின்னால் இருந்து அணைத்து கொண்டவன், ஆனா இந்த வேலையை செய்ய சொல்லி உங்க அண்ணன் சொல்ல மாட்டாருதான், அத நான் மட்டும்தான் செய்யணும் என்று அவள் கழுத்து வளைவில் முகம் புதைக்க அஞ்சலி அவனை தள்ளிவிட்டு, டேய் நான் செம்ம டயர்டா இருக்கேன், இப்போதைக்கு நல்லா படுத்து தூங்க போறேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத என்று கட்டிலில் சென்று படுத்துவிட அவளை பார்த்த அர்ஜுனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னடி தூங்குறதுக்காகவா இவ்வளவு தூரம் கிளம்பி வந்திருக்கோம், ஹனிமூன் வந்துட்டு ஒண்ணுமே செய்யலனா நல்லா இருக்காதடி என்று கதற, எதா இருந்தாலும் நைட் பாத்துக்கலாம், இப்ப எனக்கு பயங்கரமா தூக்கம் வருது, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, அப்புறம் எங்க அண்ணனுக்கு போன் பண்ணி உன்னை போட்டு கொடுத்துருவேன் என்று கூறியவள் அமைதியாக படுத்து தூங்க தொடங்க அவள் பக்கத்தில் வந்து அமர்ந்தவன், எல்லாம் என் கரகம், ஏதோ மாமியாரை கண்டு பயப்படுற மருமகளை மாதிரி உங்க அண்ணனை பார்த்து நான் பயப்பட வேண்டியதா இருக்கு, இவ்ளோ தூரம் வந்துட்டு என்னை எதுவும் செய்ய விடாம பண்றல்ல, என் பாவம் உன்னை சும்மா விடாதுடி என்று புலம்ப, அர்ஜுன் சும்மா இங்க உட்காந்துட்டு புலம்பிட்டு இருக்காம அமைதியா படுத்து தூங்கு, இல்லனா எழுந்து போய் பால்கனில உட்காந்து புலம்பு என்றவள் தலையோடு போர்த்தி உறங்க தொடங்க, அடி பாவி, நான் இங்க உசுறு கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா நல்லா இழுத்து போத்திட்டு தூங்கவா செய்யற, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உன்னை நைட்டு நான் செய்யாம விட மாட்டேன்டி என்று கங்கணம் கட்டி கொண்டவனுக்கும் உடல் அலுப்பாக இருந்ததில் அவனும் அமைதியாக படுத்து உறங்கிவிட்டான். பின்பு மாலை நேரமானதும் இருவரும் புறப்பட்டு வெளியே சென்றவர்கள் அங்கிருந்த ஈஃபில் டவர் முன்னால் நின்றிருந்தனர். அந்த டவரை சுற்றி இருந்த விளக்குகள் எல்லாம் ஜொலிக்க அதை பார்ப்பதற்கே அவ்வளவு ரம்யமாக இருந்தது. அர்ஜுனுக்கு மனதுக்குள் சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம் வர அவன் மெதுவாக அஞ்சலியின் கையை பிடித்து கொண்டு, அஞ்சலி, நிச்சயமாவே இந்த நிமிஷம் நான் தான் இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரனா உணர்றேன். ஏன்னா இந்த அழகான இடத்துல இந்த அழகான நேரத்துல என் தேவதை என் கூட இருக்கா என்றதும் அஞ்சலி அவனது தோளில் சாய்ந்து கொண்டு, thanks Arjun, இந்த ட்ரிப் என் லைஃப்லயே மறக்க முடியாது என்றார். அர்ஜுன் மெல்ல அவளது முகத்தை தன் கைகளில் ஏந்தி அந்த ஈவில் டவரின் வெளிச்சத்தில் அவளது இதழ்களில் ஒரு நீண்ட இதமான முத்தத்தினை பதித்தான். அந்த பணியிலும் அவர்களின் காதல் அனலாய் கொதித்துக் கொண்டிருந்தது. பிறகு பாரிஸ் வீதிகளில் அஞ்சலி விதவிதமான டிரெஸ் மற்றும் நகைகளை வாங்கி குவித்தாள். அர்ஜுன் கை நிறைய பைகளை சுமந்து கொண்டு பின்னாலேயே வந்தவன், அஞ்சலி போதுமா, விக்ரம் சார் கார்டு கொடுத்திருக்காருன்னு சொல்லி இங்க இருக்க மொத்த கடையையும் வாங்கிடுவ போல இருக்கே, இதையெல்லாம் பேக் பண்ணி தூக்கிறதுக்கே ஒரு தனி போலீஸ் போர்ஸ் தான் வேணும் போல என்று அர்ஜுன் புலம்பினான். அப்பொழுது ஒரு பிரெஞ்சுக்காரர் தற்செயலாக அஞ்சலி மீது மோதிவிட்டு செல்ல அதை பார்த்த அர்ஜுன் உடனே அவனது சட்டையை பிடித்து, ஹேய் வாட்ஸ் this, கண் தெரியல, this is Tamil Nadu police, mind it என்று தமிழில் கத்த அந்த ஆள் போலீஸ் என்றதும் பயந்து போய் ஓடிவிட்டான். அஞ்சலி சிரித்து கொண்டே, அர்ஜுன் இது பாரிஸ், இங்கே வந்து உங்க போலீஸ் வேலையை காட்டாதீங்க, தேவையில்லாம ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது என்று அவனை இழுத்து சென்றாள். இரவு அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டல் அறை பாரிஸ் நகரத்தையே காட்டும் விதமாக கண்ணாடி சுவர்களுடன் இருந்தது. அர்ஜுன் மதுக்கோப்பைகளில் ரெட் ஒயினை ஊற்றிவிட்டு அஞ்சலிக்காக காத்திருந்தான். அப்பொழுது அஞ்சலி ஒரு மெல்லிய நைட்டி அணிந்து கொண்டு வெளியே வர அவளது அழகை பார்த்த அர்ஜுன் கையில் இருந்த கிளாஸை அப்படியே கீழே வைத்துவிட்டு, அஞ்சலி என்று கிறக்கமாக அழைத்து கொண்டே வந்தவன் அவளை தன் பக்கம் இழுத்து அவளது கழுத்தில் இருந்த முடியை ஒதுக்கிவிட்டு அங்கு முகம் புதைத்தவன், இன்னைக்கு யாரும் குறுக்க வர மாட்டாங்கடி நம்மளோட ரொமான்ஸை டிஸ்டர்ப் பண்றதுக்கு. இங்க அந்த சின்ன தம்பியும் இல்ல, விதாத் குட்டியும் இல்ல, நான் நீ அப்புறம் இந்த பாரிஸ் மட்டும்தான் என்று அவளது காதோரம் மென்மையாக கடிக்க அஞ்சலி வெட்கத்தில் அவனை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். அவளை ஒரு சுழற்று சுழற்றி அங்கிருந்த சுவற்றில் சாய்த்து நிற்க வைத்தவன் அவனது நெற்றி, கண்ணிமைகள், மூக்கு, கன்னம், காது, கழுத்து என்று முத்தம் வைத்து அவன் முகத்தால் உரசிக் கொண்டிருந்தவன் கடைசியாக அவளது ஸ்ட்ராபெரி இதழ்களை கொய்து அவள் இதழில் உள்ள அத்தனை சத்துக்களையும் மொத்தமாக உறிஞ்சி எடுக்கும் தேடலை தொடங்கியிருந்தான். அவனுக்கு ஈக்குவலாக அவளும் திரும்ப தன் முத்தத்தினை அவனுக்கு கொடுக்க ஆரம்பிக்க இருவரின் ரொமான்ஸும் உச்சத்தை எட்டியது. நீண்ட நேர இதழ் முத்தத்திற்கு பிறகு மெதுவாக அவளை விட்டு பிரிந்தவன் அவள் தாடையை நிமிர்த்தி தன்னை பார்க்க வைத்து, Anjali, I love you D, I love you so much. நம்ம காதல் இவ்வளோ சீக்கிரம் எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணத்துல வந்து முடியும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி. எங்க உங்க அண்ணன் என்னை ஏத்துக்க மாட்டாரோன்னு நினைச்சு நான் ரொம்பவே பயந்துட்டேன். ஆனா தான் தங்கச்சியோட சந்தோஷம்தான் முக்கியம்னு உங்களை விட வசதியில கம்மியா இருந்தாலும் என்னை ஏத்துக்கிட்டாரு இல்ல, அதுவே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்.
இப்போ நீ என்னோட மனைவியா உரிமையா உன்னை என் பக்கத்துல வச்சிருக்கேன்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க உங்க அண்ணன் தான். நிச்சயமா அவர் எனக்கு செஞ்ச இந்த உதவிய நான் மறக்கவே மாட்டேன். எனக்கு எவ்வளவு பெரிய பொக்கிஷத்தையும் புதையலையும் தூக்கி கொடுத்திருக்காரு. அஞ்சலி, நீ என் வாழ்க்கையில கிடைச்ச வரம்டி, என்னோட தேவதை. உன்னை எந்த அளவுக்கு தாங்கு தாங்குன்னு தாங்க போறேன்னு மட்டும் பாரு என்றவன் நொடியும் தாமதிக்காமல் அவளை தன் இரு கைகளில் ஏந்தி கொண்டு நேராக மெத்தையை நோக்கி நடந்தான். அஞ்சலி அவன் கழுத்தை இறுக்கமாக கட்டிக்கொண்டு, I love you too Arjun. இவ்ளோ நேரம் நீ என்னென்னவோ சொன்ன, ஆனா நீ என் வாழ்க்கையில கிடைக்கிறதுக்கு நான் தான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். காதலியா இருந்த போதும் சரி, பொண்டாட்டியா ஆன போதும் சரி, உன்னோட முழு அன்பையும் காதலையும் எனக்கு கொட்டி கொடுத்து திக்குமுக்காட வச்சிருக்க. இந்த அன்பும் காதலும் எந்த காலத்திலையும் ஒரு இம்மி அளவு கூட குறையாம உனக்கு கொட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பேன் என்று அவன் கன்னத்தில் தன் இதழினை பதிக்க அந்த நிமிடம் ஒரு காதலனாகவும் கணவனாகவும் அவன் வெற்றி பெற்றதாகவே நினைத்தான். அந்த சந்தோஷத்திலும் ஆசையிலும் அவளை கொண்டு சென்று மெத்தையில் போட்டவன் அவள் மேல் சரிந்து இருவரது ஆடைகளையும் கலைத்து அவனுடைய மொத்த காதலையும் அவளுக்கே மிச்சமில்லாமல் கொடுத்து கொண்டிருந்தான். பெண் அவளோ அவனுடைய மொத்த காதலையும் தன்னுள் வாரி சுருட்டி கொண்டவள் அவனுக்கும் திகட்ட திகட்ட திருப்பி கொடுத்தாள். அடுத்த நாள் இங்கே விக்ரமும் தியாவும் விதார்த்துடன் விளையாடி கொண்டிருந்தனர். அப்பொழுது அர்ஜுன் வீடியோ கால் செய்ய, என்ன இவன் ஹனிமூனுக்கு போயிட்டு நமக்கு வீடியோ கால் பண்றான், சரியான லூசா இருப்பான் போல இருக்கு என்று புலம்ப உடனே தியாவோ, எடுத்து பேசுங்க விக்ரம், அவர் ஆசையா போன் பண்றாரு, நீங்க என்னன்னு கிண்டல் பண்றீங்க? சரி சரி என்றவன் போனை அட்டன் செய்து ஹலோ என்றதும், சார் இங்க பாருங்க, பாரிஸ்ல எவ்வளவு பனி கொட்டுது, ஆனா உங்க தங்கச்சியோ அந்த பனியையும் குளிரையும் ஒரு பொருட்டாவே எடுத்துக்காம இங்க இருக்கிற கடையெல்லாம் காலி பண்ணிக்கிட்டு இருக்கா என்று அர்ஜுன் புலம்ப அவன் பின்னால் வந்த அஞ்சலி அவன் தலையில் வேகமாக கொட்டியது தெரிந்தது. அதை பார்த்த விக்ரம் சிரித்து கொண்டே, அஞ்சலி அவனுக்கு இன்னும் ரெண்டு நல்லா குடுமா, என்ன பேச்சு பேசுறான் என்றவன், இங்க பாரு அர்ஜுன், ஒழுங்கா அவளை பத்திரமா பாத்துக்கோ, திரும்ப வரும்போது விதார்த்துக்கு பெரிய பொம்மையா வாங்கிட்டு வா என்றான். அப்பொழுது தியா அஞ்சலியிடம், அஞ்சலி நல்லா என்ஜாய் பண்ணுங்க, இந்த ஹனிமூன் ட்ரிப்புங்கிறது இதுக்கப்புறம் நம்ம எத்தனை ட்ரிப் போனாலும் அதுக்கு ஈக்குவலா வரவே வராது. சோ முடிஞ்ச வரைக்கும் இப்பவே இதை நல்லா என்ஜாய் பண்ணிக்கணும், நான் சொல்றது புரியுது இல்ல? அதோட அர்ஜுன் ஏதாவது சேட்டை பண்ணா சொல்லு, இங்க வந்ததும் நல்லா கவனிச்சு விட்டுறலாம் என்று சொல்ல அர்ஜுனோ, அட கடவுளே, இங்கேயும் எனக்கு பாதுகாப்பு இல்லையா என்று புலம்ப எல்லோரும் கலகலவென சிரித்தனர். கடைசி நாள் இரவு அர்ஜுன் ஒரு ஆற்று படகில் அவர்களுக்கு டின்னர் ஏற்பாடு செய்திருந்தான். மெல்லிய இசை ஒலிக்க இருவரும் அதில் மெதுவாக நடனமாடினர்.
அஞ்சலி லண்டன் போனாலும் சரி, லாஸ் ஏஞ்சல்ஸ் போனாலும் சரி, உன்னோட இந்த சின்ன சிரிப்பு கொடுக்கிற சந்தோஷம் வேற எங்கேயுமே கிடைக்காதுடி. I love you D பொண்டாட்டி என்று அர்ஜுன் அவன் முழங்காலிட்டு இரண்டு கைகளையும் விரித்து அவளிடம் தன் காதலை சொல்ல அஞ்சலி நெகிழ்ந்து போய் அவனைப் போலவே முழங்காலிட்டவள் வேகமாக அணைத்துக் கொண்டாள். பின்பு அவன் இதழில் தன் மென்மையாக முத்தமிட்டவள் I love you so much Arjun என்று அவன் இதழில் அழுத்தமாக இதழ் பதித்தாள். அவர்களுடைய காதல் முன்பை விட இப்பொழுது ஆழமாகவும் அழுத்தமாகவும் உருவாகியது. அதற்கு பிறகு அர்ஜுனும் அஞ்சலியும் பாரிஸில் இருந்து கிளம்பி சென்னை விமான நிலையம் வந்து இறங்கினர். வெளியே விக்ரம், தியா மற்றும் அர்ஜுன் குடும்பத்தினர் அவர்களுக்காக காத்திருக்க அர்ஜுன் கையில் நான்கு பெரிய சூட்கேஸுடன் வெளியே வந்ததும் சின்ன தம்பி ஓடி வந்து அவனை தடுத்து நிறுத்தியவர், அர்ஜுன் நில்லுடா, சட்டம் என்ன சொல்லுதுன்னா அந்நிய நாட்டிலேருந்து வர்றவங்க அங்கிருந்து எந்த ஆபத்தான பொருளையும் கடத்திட்டு வரக்கூடாது. அதனால நீ சூட்கேஸை தொற, நான் தரவா செக் பண்ணணும் என்றதும், அப்பா இதுல அஞ்சலியோட ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு நான் வாங்கிட்டு வந்த பர்ஃபியூமும் தான் இருக்கு, இதுல என்ன ஆபத்து இருக்க போகுது என்று அர்ஜுன் புலம்பினான். சார் விட்டுருங்க, பாவம் அவங்க ரொம்ப டயர்டா இருக்காங்க என்று விக்ரம் கூற, ஆனால் சின்ன தம்பியோ விடவில்லை. விக்ரம் தம்பி, கஸ்டம்ஸ் அதிகாரிங்க வேணா விட்டுருவாங்க, ஆனா இந்த ரிட்டையர்ட் ஹெட் கான்ஸ்டபிள் அப்படியெல்லாம் லேஸ்ல விட மாட்டேன் என்றவர் ஒரு சூட்கேஸை திறக்க அதிலிருந்து ஒரு குட்டி பொம்மை வெளியே வந்து விழுந்து I love Paris என்று கத்தியது. இதை பார்த்து விதார்த் குட்டி கைத்தட்டி சிரிக்க சின்ன தம்பி அப்படியே அடங்கி போனார். அடுத்த நாள் அலுவலகத்தில் ஒரு முக்கியமான போர்டு மீட்டிங். தியா இப்பொழுது விக்ரமின் கம்பெனியில் ஒரு டைரக்டராக பொறுப்பேற்றிருந்தாள். ஒரு புது ப்ராஜெக்ட் பற்றிய விவாதம் அங்கு நடந்து கொண்டிருந்தது. விக்ரம், இந்த ப்ராஜெக்ட்ல நாம பட்ஜெட்டை இருபது பர்சன்டேஜ் குறைச்சி குவாலிட்டியை அதிகப்படுத்தலாம், இதுதான் என்னோட பிளான் என்று தியா ஒரு ஃபைலை அவனிடம் நீட்டினாள். விக்ரம் அதை பிரித்து படித்துவிட்டு, நோ தியா, இது ரொம்ப ரிஸ்க், பிசினஸ்ல எமோஷனலான முடிவுகளை எடுக்கக்கூடாது என்று ஸ்ட்ரிக்டாக சொன்னான். இது எமோஷனல் இல்ல விக்ரம், பிராக்டிக்கல் தான். நீங்க பழங்காலத்து முறையையே இன்னும் பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க என்று தியார் எல்லாம் முன்னாடியும் சொல்ல விக்ரமுக்கு சற்று ஈகோ தட்டியது. மீட்டிங் முடிந்ததும் விக்ரம் தியாவை தனது கேபினுக்குள் தரதரவென்று இழுத்து சென்று கதவை சாத்தியவன், என்ன மேடம் எல்லார் முன்னாடியும் என் பிளான பழங்காலத்து முறைன்னு சொல்லிட்டீங்க, இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா உங்களுக்கு என்று அவளை சுவரோடு சாய்க்க, என்ன தண்டனை கொடுப்பீங்க? பிசினஸ்ல நானும் ஒரு பார்ட்னர், வீட்டுல தான் நான் உங்க பொண்டாட்டி, ஓகேவா என்று கேட்க விக்ரம் அவள் இதழ்களுக்கு மிக அருகில் நெருங்கி சென்றவன் இதழோடு இதழ் உரச, ஆபீஸ்ல பார்ட்னரா இருக்கலாம், ஆனா இந்த ரூம்குள்ள நீ என்னோட கைதி என்று அவளது கழுத்தில் ஒரு அழுத்தமான முத்தத்தினை பதித்தான். அதில் அவள் உடல் சிலிர்க்க தியா அவனது சட்டையை பிடித்து இழுத்து, நீங்க எப்பவுமே இப்படிதான், பிசினஸை விட ரொமான்ஸ்ல தான் கில்லாடி என்று அவனது நெஞ்சில் தலையை சாய்த்து கொண்டாள். மாலை நேரத்தில் வீட்டின் ஹாலில் அனைவரும் அமர்ந்திருக்க விதார்த் தரையில் அமர்ந்து பொம்மைகளுடன் விளையாடி கொண்டிருந்தான். அர்ஜுன் பாரிஸிலிருந்து வாங்கி வந்த ஒரு எலக்ட்ரானிக் காரை ஓடவிட அந்த கார் சற்று தள்ளி போக விதார்த் அதை பிடிப்பதற்கு ஆசைப்பட்டு இதுவரை தவழ்ந்து கொண்டிருந்தவன் திடீரென்று சோஃபாவின் காலை பிடித்து கொண்டு மெதுவாக எழுந்து நிற்க, விக்ரம் அங்க பாருங்க, விதார்த் எழுந்து நிக்கிறான் என்று தியா குரல் தழுதழுக்க கத்தினாள். அனைவரும் அதை மூச்சை பிடித்து கொண்டு பார்க்க விதார்த் மெதுவாக ஒரு அடி எடுத்து வைத்தான். பிறகு இன்னொரு அடி அப்படியே தள்ளாடி நடந்து வந்து விக்ரமின் காலை கட்டி அணைத்துக் கொள்ள விக்ரம் அப்படியே மண்டியிட்டு விதார்த்தை தூக்கி உச்சி முகர்ந்தவன், தியா நம்ம பையன் நடக்க ஆரம்பிச்சிட்டான் தியா என்று ஆனந்த கண்ணீருடன் சொன்னான். அர்ஜுன் உடனே விசிலடித்து, சூப்பர் விதார்த், அடுத்த வாரத்துல இருந்து உனக்கு வாக்கர் கிடையாது, நான் உனக்கு ஒரு குட்டி சைக்கிளே வாங்கி தரேன் என்று கூற சின்ன தம்பியோ, சட்டம் என்ன சொல்லுதுன்னா முதல்ல இவனுக்கு ஒரு தங்க கொலுச போடணும் என்று தன் பங்கிற்கு ஒரு ஐடியாவை கொடுத்தார். அஞ்சலி சமையல் அறையில் காஃபி போட்டு கொண்டிருக்க அர்ஜுன் பின்னாடியே வந்து அவளை கட்டி அணைத்தவன், அஞ்சலி நாம பாரிஸ்கே திரும்ப போயிடலாமா? இங்க வந்தா எங்க அப்பா சட்டம் பேசுறதும் விக்ரம் சார் முறைக்கிறதுமே வேலையா இருக்குது. அர்ஜுன், நம்ம அங்கேயே இருந்தா அப்புறம் விதார்த் குட்டியை யார் கொஞ்சுவா? அங்கேயும் நீங்க போலீஸ் வேலையத்தான் பார்த்திருப்பீங்க என்று அஞ்சலி கிண்டல் செய்தாள். அதெல்லாம் இல்ல அஞ்சலி, அங்க இருந்தா நாம ரெண்டு பேரும் மட்டும்தான். இங்க பாரேன், விதார்த் குட்டி நடந்தா கூட உங்க அண்ணன் எனக்கு ட்ரீட் கொடுக்க மாட்டேங்கிறாரே என்று அர்ஜுன் புலம்ப அஞ்சலி அவனது வாயில் ஒரு பிஸ்கெட்டை திணித்து, கொஞ்சம் அமைதியா இருங்க ஏசி சார் என்றாள். அன்றிரவு விக்ரம் தியாவிற்கு ஒரு சர்ப்ரைஸ் ஏற்பாடு செய்தான். தியா, ஆபீஸ்ல உன் பிளான் தான் சிறந்ததுன்னு எனக்கு இப்போ நல்லாவே புரியுது, அதனால அந்த ப்ராஜெக்டை நீயே ஹேண்டில் பண்ணு என்று ஒரு புது டீலை அவளிடம் கொடுத்தான். Thanks Vikram, இப்போதான் நீங்க ஒரு நல்ல பார்ட்னர் என்றாள் தியா. வெறும் பார்ட்னர் தானா, வேற எதுவும் இல்லையா என்று விக்ரம் அவளது காதோரம் குனிந்து அவளது சேலை தலைப்பை பிடித்து மெதுவாக இழுக்க, விக்ரம் விதார்த் முழிச்சுக்கு போறான் என்று தியா தடுக்க விக்ரம் அவளை தூக்கி கொண்டு, அவன் அவங்க பாட்டி கூட தூங்குறான், இன்னைக்கு இந்த விக்ரமோட பிசினஸ்ல நீ மட்டும் தாண்டி ஒரே டீல் என்று அவளை அணைத்துக் கொள்ள அவர்களின் அறைக்குள் நிலவொளி ஜன்னல் வழியாக பாய அவர்களின் காதலின் மொழி நீண்டு கொண்டிருந்தது. அடுத்த நாள் விதார்த்திற்கு மொட்டையடித்து காது குத்த விக்ரமின் குடும்பமும் அர்ஜுனின் குடும்பமும் அவர்களது குலதெய்வம் கோவிலுக்கு சென்றனர். விடியற் காலையிலேயே சின்ன தம்பி கையில் ஒரு மெகாபோனுடன் வந்துவிட்டார். அனைவரும் கவனிங்க, சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஒரு குழந்தைக்கு மொட்டை அடிக்கும் போது அழக்கூடாது, அப்படி அழுதா அந்த மொட்டை அடிக்கிறவருக்கு ஐம்பது ரூபா அபராதம் என்று சின்ன தம்பி அறிவிக்க அர்ஜுன் தலையிலேயே அடித்து கொண்டவன், அப்பா, மொட்டை அடிக்கும் போது குழந்தை அழாம சிரிக்குமா என்ன? கொஞ்சம் அமைதியா தான் இருங்களேன்பா என்று அர்ஜுன் சொல்ல விக்ரம் சிரித்து கொண்டே விதார்த்தை தூக்கி கொண்டு வந்தான். விதார்த் தனது பட்டு வேட்டி சட்டையில் ஒரு குட்டி இளவரசன் போலவே இருந்தான். விதார்த்தை மொட்டையடிக்க அமர வைக்கப்பட்டதும் அவன் அழத் தொடங்க அதை பார்த்த அர்ஜுன் உடனே ஒரு புது ஐடியாவை யோசித்து தனது மொபைலில் ஒரு போலீஸ் சைரன் சத்தத்தை ஒலிக்க விட்டு, விதார்த் இதோ பாரு போலீஸ்கார் வருது, நீ அழலனா உனக்கு அந்த துப்பாக்கியை கொடுப்பேன் என்று பொம்மை துப்பாக்கியை காட்டினான். விதார்த் ஆச்சரியத்தில் அழுகையை நிறுத்தி அர்ஜுனையே பார்க்க அந்த கேப்பில் அவனுக்கு மொட்டையடித்து முடிக்கப்பட்டது. ஆனால் கடைசியில் விதார்த்தின் தலையில் சந்தனம் பூசும் போது அர்ஜுன் ஆர்வ கோளாறில், சார் இப்ப பாருங்க, இவன் அப்படியே சிங்கம் சூர்யா மாதிரியே இருக்கான் என்று கூற விக்ரம் விதார்த்தின் மொட்டை தலையை தடவி விட்டு, டேய் இவன் சிங்கம் மட்டும் இல்ல, இவன் இந்த விக்ரமோட வாரிசுடா என்று பெருமையாக சொன்னான். அடுத்தது காது குத்தும் சடங்கு தொடங்க பொற்கொள்ளர் ஊசியை எடுத்ததும் சின்ன தம்பி குறுக்கே வந்தவர், நில்லுங்க, இந்த ஊசிக்கு லைசன்ஸ் இருக்கா, இது துருப்பிடிச்சிருக்கான்னு லேப் டெஸ்ட் பண்ணீங்களா என்று விசாரிக்க ஆரம்பிக்க சாவித்திரி அம்மா கடுப்பாகி, யோ மனுஷா பேசாம இங்கிருந்து கிளம்புங்க என்று அவரை இழுத்து செல்ல விக்ரம் விதார்த்தின் கைகளை பலமாக பிடித்து கொண்டான். காது குத்தி முடித்ததும் விதார்த் விக்ரமின் சட்டையை பிடித்து கொண்டு விம்மி விம்மி அழ விக்ரம் அவனது கண்களை துடைத்து விட்டு, அழக்கூடாதுடா செல்லம், நீ ஸ்ட்ராங் பாய் தானே என்று அவனது நெற்றியில் முத்தமிட தியா தன் மகனை அள்ளி அணைத்துக் கொண்டால் கண்கள் கலங்க. விழா முடிந்து அனைவரும் வீடு திரும்பியதும் தியாவும் அஞ்சலியும் ஒரு குண்டை தூக்கி போட்டனர். விக்ரம், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆர்கானிக் கஃபே கிட்ஸ் பிளே ஏரியாவோட ஸ்டார்ட் பண்ண போறோம். இதுக்கு நீங்க தான் இன்வெஸ்டர், அர்ஜுன் தான் செக்யூரிட்டி இன்சார்ஜ் என்று தியாவும் அஞ்சலியும் கூற விக்ரம் அதிர்ச்சியானான். என்னது கஃபேவா? தியா, உனக்கு ஆல்ரெடி ஆபீஸ்லயே நிறைய வேலை இருக்குடி. அதெல்லாம் இல்ல விக்ரம், இது எங்க சொந்த பிசினஸ். அண்ணா நீங்க வெறும் செக் அப்புறம் சைன் மட்டும் பண்ணா போதும் என்று அஞ்சலி சொல்ல அர்ஜுன் மெதுவாக நழுவ முயன்றான். அப்பொழுது அர்ஜுன், எங்க போறீங்க? இந்த கஃபேக்கு வர்ற கஸ்டமர்ஸ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க தான் பாத்துக்கணும். இதுக்கு உங்க கமிஷனர் கிட்ட கூட நான் பர்மிஷன் வாங்கிட்டேன் என்று தியா சொல்ல அர்ஜுன் அதிர்ச்சியில் வாயை பிளந்தான். ஐயோ சிஸ்டர், என்னையும் விட்டு வைக்கலையா என்று பாவமாக கேட்க, இன்னையில இருந்து நாங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றோமோ அதைத்தான் நீங்க ரெண்டு பேரும் கேட்கணும், புரிஞ்சுதா என்று கூறியவள் பிசினஸ் ஆரம்பிக்கும் முன்பே அவர்கள் இருவருக்கும் ஒரு டெஸ்ட் வைத்தாள். இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு நீங்க ரெண்டு பேரும் தான் சமைக்கணும். அப்பதான் எங்க கஃபேக்கு உங்களை வேலைக்கு எடுக்கலாமா வேண்டாமான்றத முடிவு பண்ண முடியும் என்றதும் இருவரும் அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போயினர். பிறகு வேறு வழி இல்லாமல் இரவு உணவு சமைப்பதற்காக கிச்சனுக்கு சென்றனர்.
விக்ரம் ஒரு பெரிய பிசினஸ் மேக்னட், அர்ஜுன் ஒரு ஏசி. ஆனால் இருவரும் சமையல் அறையில் ஏப்ரானை கட்டிக்கொண்டு நின்றிருந்தனர். சார், நீங்க வெங்காயம் நறுக்குங்க, நான் தக்காளியை இன்வெஸ்டிகேஷன் பண்றேன் என்று அர்ஜுன் சொல்ல, விக்ரம் கத்தியை எடுத்துக்கொண்டு வெங்காயத்தை நறுக்க ஆரம்பிக்க அவன் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக கொட்டியது. அர்ஜுன், இந்த வெங்காயத்தை நறுக்கிறதை விட ஒரு கோடி ரூபாய் டீல் பேசுறது ஈஸி போல இருக்கே என்று விக்ரம் புலம்பினான். அப்பொழுது தியா உள்ளே வந்து, என்ன விக்ரம் அழுறீங்களா என்று கிண்டல் செய்ய, விக்ரம் அவளை தன் பக்கம் இழுத்து அந்த வெங்காய கையோடு அவளது கன்னத்தை தடவ, ஐயோ விக்ரம் கண்ணு எரியுது என்று தியா கத்த, அர்ஜுன் அவர்கள் பக்கத்தில் இருந்து, சார் இதெல்லாம் ரொம்ப அநியாயம், ரொமான்ஸ் பண்றதுக்கு இது ஒண்ணும் உங்க பெட்ரூம் இல்ல என்று பொறாமையில் கத்தினான். பிறகு தியா அங்கிருந்து சென்றுவிட விக்ரமும் அர்ஜுனும் ஒரு வழியாக சமைத்து முடித்து மேஜையில் உணவுகளை எடுத்து அடுக்கி கொண்டு வந்து வைத்தனர். அப்பொழுது சின்ன தம்பி ஒரு ஸ்பூனுடன் வந்தவர், சட்டம் என்ன சொல்லுதுன்னா உணவுல உப்பு கம்மியா இருந்தா அது சமையல்காரருக்கு கொடுக்கப்படுற தண்டனை, அதனால நான் ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்றேன் என்று ஒரு வாய் எடுத்து வைத்தார். என்னப்பா எப்படி இருக்கு என்று அர்ஜுன் ஆர்வமாக கேட்டான். விக்ரம் தம்பி, நீங்க பிசினஸ்லயே இருந்துடுங்க. டே அர்ஜுன், நீ திருடனை பிடிக்கிறதே மேல். ரெண்டு பேரும் சாப்பாட்டை ஏதோ கிரிமினல் கொலைகேச மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க என்று சொல்ல அங்கிருந்த அனைவரும் விழுந்து விழுந்து சிரித்தனர். அன்று இரவு விக்ரம் தியாவை தனியாக அழைத்துச் சென்றவன், தியா, உன் பிசினஸ்க்காக நான் சமையல்காரனா கூட மாறுவேன், ஆனா எனக்கு அதுக்கு சம்பளமா ஒரு முத்தம் வேணும் என்று அவளை அணைத்து கொண்டு கேட்டான். விதாத் குட்டி தன் மொட்டை தலையுடன் அவர்கள் இருவருக்கும் நடுவில் வந்து படுத்துக்கொண்டு விக்ரமின் மூக்கை பிடித்து இழுக்க அந்த வீடு மகிழ்ச்சி கடலில் நனைந்தது. தியாவும் அஞ்சலியும் இணைந்து தொடங்கிய Thiyanjali organic cafe and kids play area திறப்பு விழாக்கான தயாராக இருந்தது. வாசலில் அர்ஜுன் தனது போலீஸ் அதிகாரத்தை பயன்படுத்தி, டேய் வரிசையா நில்லுங்க, இது ஏசி அர்ஜுன் வீட்டு கஃபே, யாரும் இங்க முட்டி மோதக்கூடாது என்று கூட்டத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தான். விக்ரம் சீரியஸாக ரிப்பன் வெட்ட தயாராக இருக்க சின்ன தம்பி குறுக்கே வந்து, விக்ரம் தம்பி, சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஒரு கடையை திறக்கும் போது முதல்ல ஒரு போலீஸ்காரன் தான் உள்ள போகணும், அப்பதான் அங்க எந்த திருட்டும் நடக்காது என்று அவர் கத்திரிக்கோலை வாங்க முயல சாவித்ரி அம்மா அவரை இழுத்து கொண்டு பின்னாடி சென்று விட்டார். பிறகு விக்ரம் தியாவின் கையை பிடித்து கொண்டு ரிப்பனை வெட்டினான். வாழ்த்துக்கள் தியா, உன்னோட கனவு இன்னைக்கு நனவாயிடுச்சு என்று அவளது காதோரம் மென்மையாக சொன்னான். கஃபே திறந்த முதல் நாளே கூட்டம் அள்ளியது. சமையல் அறையிலும் மாஸ்டர்கள் இருந்தாலும் பரிமாற ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டது. தியா விக்ரமை பார்த்து ஒரு பார்வை பார்த்தவள், விக்ரம் ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? என்ன தியா, எந்த கம்பெனியை வாங்கணும் சொல்லு என்று விக்ரம் கெத்தாக கேட்க தியா அவனிடம் ஒரு வெயிட்டர் ஏப்ரானை நீட்டியவள், இப்போதைக்கு இந்த கம்பெனில நீங்க ஒரு வெயிட்டர் விக்ரம், போங்க அந்த அஞ்சாவது டேபிள்ல காஃபி எடுத்துட்டு போய் கொடுங்க என்றதும் விக்ரம் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான்.
என்னது, நானா? பக்கத்தில் இருந்த அர்ஜுன் சிரித்துக்கொண்டே, சார் என்ன பாருங்க, நான் ஆல்ரெடி பிளேட்டு கழுவ தயாராயிட்டேன் என்று கையில் ஒரு துணியுடன் வந்தான். விக்ரமும் வேறு வழி இல்லாமல் ஏப்ரானை மாட்டிக்கொண்டு காஃபி கப்பை எடுத்துக்கொண்டு சென்றான். ஒரு கோடீஸ்வர பிசினஸ்மேன் காஃபி பரிமாறுவதை பார்த்த கஸ்டமர்கள் ஆச்சரியத்தில் உறைந்து போயினர். திடீரென்று கஃபே வாசலில் ஒரு சலசலப்பு. அர்ஜுன் தேடிக்கொண்டிருந்த ஒரு பழைய திருடன் தற்செயலாக அந்த கஃபே பக்கமாக ஓடி வந்தான். அர்ஜுன் கையில் இருந்த தோசை தட்டை அப்படியே வீசிவிட்டு, ஹேய் நில்லுடா என்று துரத்து தொடங்க அந்த திருடன் கஃபேக்குள் புகுந்து கிட்ஸ் பிளே ஏரியாவில் இருந்த பந்து குவியலுக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். அர்ஜுன் விடாமல் உள்ளே குதித்தவன், என் விதாட் குட்டி விளையாடுற இடத்துலயா ஒளிஞ்சுக்கிற என்று அவனை பிடித்து வெளியே இழுத்தான். அதற்குள் சின்ன தம்பி ஓடி வந்து, அர்ஜுன் சட்டம் என்ன சொல்லுதுன்னா இவனை ஒரு கையால புடிச்சுக்கிட்டு இன்னொரு கையால கஸ்டமருக்கு காஃபி கொடுக்கணும். உன்னோட கஸ்டமர் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க காஃபிக்கு என்று கத்த அர்ஜுன் அவனை ஒரு கையால் லாக்அப் செய்து கொண்டே, சார் இதோ புடிங்க உங்க காஃபி என்று ஒரு கஸ்டமரை நீட்ட கஃபேவே கைத்தட்டலால் அதிர்ந்தது. இரவு பத்து மணி. கஃபே மூடப்பட்டது. தியா விக்ரமை ஒரு மூலையில் இருந்த ஸ்பெஷல் டேபிளுக்கு அழைத்து சென்றாள். அங்கே மெழுகுவர்த்திகள் எரிய அமைதியான இசை ஒலித்துக் கொண்டிருக்க, என்ன தியா இதெல்லாம் என்று விக்ரம் ஆச்சரியமாக கேட்டான். இன்னைக்கு நீங்க ஒரு நல்ல வெயிட்டரா வேலை செஞ்சதுக்கு இது என்னோட பரிசு என்று தியா அவனுக்கு பிடித்தமான உணவை ஊட்டி விட்டாள். விக்ரம் அவளது கையை பிடித்து கொண்டு, தியா இன்னைக்கு தான் நான் நிஜமான வாழ்க்கையை ரசிச்சேன். பணம், பிசினஸ் இதையெல்லாம் விட உன்னோட இந்த சின்ன உலகத்துல எனக்கு ஒரு இடம் கிடைச்சதுதான் பெரிய விஷயம் என்று அவளது உள்ளங்கையில் முத்தமிட்டான். தியா அவனது தோளில் சாய்ந்து கொண்டு, இந்த உலகமே நீங்க தான் விக்ரம் எனக்கு என்றாள். அந்த நள்ளிரவு அமைதியில் இருவரது காதலும் மௌனமாக பேசியது. அஞ்சலி கல்லாப்பெட்டியில் அமர்ந்து கணக்குகளை பார்த்து கொண்டிருந்தாள். அர்ஜுன் சோர்ந்து போய் வந்து அமர்ந்தான். அஞ்சலி, இன்னைக்கு நான் ஒரு கிரிமினலை புடிச்சிருக்கேன். பத்து பேருக்கு தோசை போட்டிருக்கேன். எனக்கு என்ன கமிஷன்? அஞ்சலி அவனிடம் பத்து ரூபாய் நோட்டை நீட்டினாள். இந்தாங்க, இதுதான் உங்க டிப்ஸ் என்றதும், என்னது பத்து ரூபாயா? அஞ்சலி, நான் ஏசி அர்ஜுன் டி. ஆனா இங்க நீங்க வெறும் ஹெல்பர் தான் அர்ஜுன். ஒழுங்கா போய் அந்த டேபிள தொடங்க என்று அஞ்சலி அதட்ட அர்ஜுன் அஞ்சலியின் கன்னத்தை கிள்ளி, நீ எப்போ இவ்வளவு ஸ்ட்ரிக்டான? சரி போனா போகுது, இன்னைக்கு நைட் எனக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரீட் வேணும் என்று அவளது காதோரம் கிசுகிசுத்தான். அஞ்சலி வெட்கத்தில் கல்லாப்பெட்டியை மூடிவிட்டு அவனுடன் கிளம்பினாள். வீட்டிற்கு சென்றதும் விதார்த் தனது மொட்டை தலையுடன் சோஃபாவில் உருண்டு கொண்டிருக்க விக்ரம் அவளது மொட்டை தலையில் லேசாக தட்டி விளையாடினான். விதார்த் கீ கீ என்று சத்தம் சிரித்தான்.
சின்ன தம்பி வந்து, விக்ரம் தம்பி, இந்த மொட்டை தலையில தேங்காய் எண்ணெய் தடவுனா நல்லா மூளை வளரும்னு சட்டம் சொல்லுது என்று ஒரு பெரிய கிண்ணத்தில் எண்ணெய் கொண்டு வர விதார்த் பயந்து தியாவின் பின்னால் ஒளிந்து கொண்டான். விக்ரம் விதார்த்தை தூக்கி கொண்டு, சார் அவனை விட்டுருங்க, அவன் இப்பவே ரொம்ப அறிவாளிதான் என்று சொல்லி தியாவுடன் தனது அறைக்குள் சென்றான். விக்ரம் அன்று அலுவலகத்திற்கு செல்லாமல் வீட்டில் விதார்த்துடன் நேரத்தை செலவிட முடிவு செய்தான். விதார்த் தனது மொட்டை தலையோடு மெதுவாக தள்ளாடி நடந்து வந்து விக்ரமின் மடியில் அமர்ந்து கொள்ள தியா காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்து விட்டு, விக்ரம், இன்னைக்கு விதார்த் ரொம்ப நேரமா உங்களையே பாத்துக்கிட்டு இருக்கான், ஏதோ சொல்ல வர்றான் போல என்றாள். விக்ரம் விதார்த்தின் குட்டி கைகளை பிடித்து கொண்டு, என்னடா குட்டி, அப்பா கிட்ட ஏதாவது சொல்லணுமா? கார் வேணுமா, இல்ல அர்ஜுன் மாமா மாதிரி ஒரு கிரிமினலை பிடிக்கணுமா என்று செல்லம் கொஞ்ச விதார்த் விக்ரமின் சட்டையை பலமாக பற்றி கொண்டு அவனது கண்களை நேராக பார்த்தவன் உதடுகளை மெதுவாக அசைத்து மூச்சை இழுத்து மிக தெளிவாக சொன்னான், அப்பா என்று. அந்த ஒரு வார்த்தையில் விக்ரம் அப்படியே சிலையாக உறைந்து நின்றான். அவன் எத்தனையோ பிசினஸ் டீல்களை முடித்திருக்கிறான், கோடிக்கணக்கில் சம்பாதித்திருக்கிறான். ஆனால் அந்த அப்பா என்ற மழலை சொல் கொடுத்த சந்தோஷத்திற்கு முன்னால் எல்லாமே தூசி என்று அவனுக்கு தோன்றியது. தியா, கேட்டியா? அவன் அவன் என் அப்பான்னு கூப்பிட்டுட்டான் தியா என்று விக்ரம் கத்தினான். அவனது கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்தது. விதார்த்தை வாரி அணைத்து அவனது முகம் முழுவதும் முத்தமிட்டான். தியா ஓடி வந்து இருவரையும் அணைத்துக் கொண்டவள், விக்ரம், நீங்க ஒரு சிறந்த பிசினஸ் மேனா இருக்கலாம், ஆனா இன்னைக்கு நீங்க ஒரு முழுமையான அப்பாவா ஜெயிச்சிட்டீங்க என்றாள் தியா நெகிழ்ச்சியுடன். சரியாக அந்த நேரம் அர்ஜுன் உள்ளே வந்தவன், என்ன சார் காலையிலே இவ்வளவு பெரிய சத்தம், யாரையாவது அரெஸ்ட் பண்ணணுமா என்று விளையாட்டாக கேட்க, அர்ஜுன் விதார்த்தின் அப்பான்னு சொல்லிட்டான்டா என்று விக்ரம் பெருமையாக சொல்ல அர்ஜுன் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டான். எனது மாமன்னு சொல்லலையா? விதார்த், இங்க பாரு, நான் உனக்கு பாரிஸ்ல இருந்து பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்ல, மாமான்னு சொல்லுடா செல்லம் என்று அர்ஜுன் அவனிடம் கெஞ்சினான். விதார்த் அவனை பார்த்து சிரித்துவிட்டு மீண்டும் விக்ரமை பார்த்து அப்பா அப்பா என்று சொல்ல அர்ஜுன் தரையில் அமர்ந்து, சார் இதெல்லாம் ரொம்ப அநியாயம், நான் தான் அவனுக்கு ட்ரைனிங்கே கொடுத்தேன், ஆனா கிரெடிட் உங்களுக்கு போயிடுச்சு என்று புலம்பினான். சின்ன தம்பி ஓடி வந்து, விக்ரம் தம்பி, சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஒரு குழந்தை முத முதலா அப்பான்னு கூப்பிட்டா அந்த பையனுக்கு ஒரு செயின் போடணும், கூப்பிட்ட அப்பாவோட சந்தோஷத்துல ஊருக்கே அன்னதானம் பண்ணணும் என்றார். விக்ரமும் சிரித்து கொண்டே, சார் நீங்க சொன்னபடியே செஞ்சிடலாம், இன்னைக்கு நம்ம தியாஞ்சலி கஃபேல வர்ற எல்லாருக்குமே சாப்பாடு இலவசம் என்று அறிவிக்க அர்ஜுனோ உற்சாகமாக, சார் அப்போ எனக்கு ஸ்பெஷல் பிரியாணி வேணும் என்று கூறினான். அன்று கஃபேவில் தியாவும் அஞ்சலியும் பிஸியாக இருந்தனர். விதார்த் பேசின செய்தியை கேட்ட அஞ்சலி, அண்ணி, இன்னைக்கு நாம ஒரு புது டிஷ்ஷா அறிமுகப்படுத்தலாம். அதுக்கு விதார்த்த ஸ்பெஷல்னு பேர் வைக்கலாம் என்றாள். தியாவும் சிரித்துக்கொண்டே, நிச்சயமா அஞ்சலி, ஆனா அந்த டிஷ்ஷை செய்யறதுக்கு இந்த ரெண்டு பேரையும் வேலைக்கு வச்சிடலாம் என்று சொல்ல அங்கே வந்த விக்ரமும் அர்ஜுனும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். சார், நாம மறுபடியும் மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே, அர்ஜுன் ரகசியமாக கேட்க விக்ரமோ சிரித்துக்கொண்டே, பரவாயில்ல அர்ஜுன், என் பையன் அப்பான்னு கூப்பிட்ட சந்தோஷத்துல நான் இன்னைக்கு இந்த கஃபேல பாத்திரம் கழுவ கூட தயார் என்றான். இரவு விதார்த் உறங்கிய பிறகு விக்ரம் தியாவை தோட்டத்தில் ஒரு ஊஞ்சலில் அமர வைத்து ஆட்டினான். தியா, இன்னைக்கு நான் உணர்ந்த அந்த உணர்வை வார்த்தையால சொல்ல முடியாதுடி. நாம பையன் மூலியமா நான் மறுபடியும் பிறந்த மாதிரி இருக்கு என்று கூற தியா அவனது கையை பிடித்து கொண்டு, விக்ரம், நீங்க எவ்வளவு அன்பானர்னு எனக்கு தெரியும். விதார்த் உங்களை மாதிரி ஒரு அப்பாவாடைய புண்ணியம் பண்ணிருக்கான் என்று மகிழ்ச்சியாக கூற விக்ரம் குனிந்து அவளது காதோரம், ஆனா இந்த தேவதை அடைய நான் தான் புண்ணியம் பண்ணிருக்கேன் என்று சொல்லி அவளது இதழ்களில் ஒரு நீண்ட இதமான முத்தத்தை பதித்தான். நிலவொளி அவர்களுக்கு ஆசி வழங்குவது போலவே ஜொலித்தது.